வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணு பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
ஒரு போதையிலே உடல் நெய்து வந்தாள் அவள் புன்னகை செய்தபடி.
ஓ
இன்ப வேதனையில் மனம் விம்மி நின்றேன் நான் வீணை தொடாதபடி. ஒரு சாதனை செய்தது போல் பறந்தாள் அவள் காற்றில் சிலிர்த்தபடி.
ஆஹா,
அவள் இவள்தானா மனமே மனமே அவள் இவள்தானா.
அடடா அடடா அடடா. வணக்கம். kalyanamalai 25 ஆண்டுகளாக இரண்டு பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றது. வரன் தேடுவோருக்கு வாழ்க்கை துணையை அடையாளம் காண்பிப்பது. இரண்டாவது, நல்ல தமிழ் வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அவர்களுக்கான ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பது. இந்த இரண்டு பணிகளையும் தான் நம்ம 25 வருஷமா விடாம செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப சமீப காலமா என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த ஜெனரேஷனே நம்மள்ட்ட திருமணத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லாருமே கேட்குறாங்க, பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. என்னுடைய குழந்தைக்கு முதல்ல கல்யாண நிச்சயம் ஆகணும். ஏன் எப்படி? ஏன்னா அவர்கள் வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல அவங்களுக்கு நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. அப்போ அவங்களுக்கு முதல்ல வந்து கல்யாண நிச்சயம் ஆகிறதே ஒரு பெரிய ப்ராசஸ். கல்யாணம் அந்த நிச்சயமாகி அதை நிச்சயதார்த்தம் வரை எடுத்து செல்வது. இவங்க எல்லாரும் அந்த பையனும் பொண்ணும் ஒரு 4 டேட் பண்ணாங்கன்னா அதற்கு பிறகு அவர்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்களா அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு படபடப்பாக இருக்கு. அவங்களுக்கு அந்த பிபி எல்லா சுகர் எல்லாமே ஏறி போயிடுது அந்த நேரத்தில். அதை தாண்டி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணிடுறாங்க. புடவை துணிமணி வாங்கி மண்டபத்தை புக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணின பிறகு நல்லபடியாக குறித்த நேரத்தில் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுமே அப்படிங்கிறது அடுத்த கவலை. அதையும் தாண்டி அதெல்லாம் நல்லபடியாக நடந்துருது அப்படின்னு இருந்தால் அவங்க என்ன சின்ன சின்ன விஷயங்களுக்காக விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டு ஒரு சின்ன விஷயம் கூட எனக்கும் அவனுக்கும் ஒத்து வரலமா அப்படின்னு கேஷாக இந்த பொண்ணு சொல்லிடுறா. இல்லை இல்லைம்மா, I cannot live with her அப்படின்னு அந்த பையன் ரொம்ப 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 எளிமையாக சொல்லிட்டு போயிடுறான். அப்போ அந்த பெற்றோர்களுக்கு அது ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது. இது எல்லார் வீடுகள்லையும் நடக்கிறதா அப்படின்னா கட்டாயமாக இல்லை. பெரும்பாலான வீடுகளில் நல்லபடியாக கல்யாணம் நடந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பெற்றோர்களையும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் சில இடங்கள்ல இந்த சேலஞ்சஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வருதே அப்படிங்கிறது தான் கல்யாண மாலையினுடைய கன்சர்ன். அந்த கன்சர்னுக்கு என்ன பண்ணலாம்? இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கொடுக்கலாமா? வேலைக்கு சேர்றவங்க மாதிரி இப்படி பண்ணு அப்படி பண்ணு, பொண்டாட்டி இப்படி பேசினா நீ இப்படி பதில் சொல்லு, புருஷன் இப்படி பேசினா நீ இப்படி பதில் சொல்லு, இப்படி தான் கொடுக்க முடியுமா? இல்லை விட்டு கொடுத்துட்டு போன்னு தான் சொல்ல முடியுமா? இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை இந்த தலைமுறைக்கு. ஏன்னா ரெண்டு விஷயம், உண்மையிலேயே இந்த தலைமுறை நம்மை விட புத்திசாலி. இரண்டாவது விஷயம், புத்திசாலியாக இல்லாவிட்டாலும் தாங்கள் தான் புத்திசாலி என்று நம்பக்கூடிய தலைமுறை. இப்படி இருக்கிற இந்த தலைமுறைக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நல்ல வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் பல நல்ல வழிகளையும் பார்த்து அனுபவித்து கொண்டே, ஆனால் வாழ்க்கையை மட்டும் விட்டு விடாமல் அனுபவித்து வாழ்பவர்கள். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டால் அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இருக்கும்ல. ஓ, இந்த பீரியட்ல இவங்க இப்படி இருந்தாங்களா, அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா இவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்களா, இவருக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின்னா அவங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்களா, ஓ இது ஒரு நல்ல மெசேஜாக இருக்கே அப்படின்னு ஏதான அவர்கள் யோசித்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை மலரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காகத்தான் கல்யாண மாலையின் Beyond wedding அப்படிங்கிற இந்த சீரீஸில் தொடர்ந்து நாம நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தம்பதிகளை சந்தித்து கொண்டே வருகின்றோம். அவர்கள் மென்மேலும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களோடு அவர்களை சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு சந்திக்க போகும் அந்த தம்பதி உங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லாவே தெரியும். ரமணன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா வந்து ரமணன் சொன்ன உடனே ஓ வானிலை ஆய்வாளரா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் isaikkavi raman அப்படின்ன உடனே உங்களுக்கு என்ன கனெக்ட் ஆகும்னா ரெண்டு விஷயம் கனெக்ட் ஆகும். ஒன்று, பாரதியாரோடு அவரை தொடர்பு படுத்தி பார்ப்பீர்கள். இரண்டாவது, கண்ணதாசனோடு தொடர்பு படுத்தி பார்ப்பீர்கள். எனக்கு அவரிடம் என்ன ஒரு விஷயம் என்றால், பலருக்கு இசை பிடிக்கும், பலருக்கு கவிதை பிடிக்கும், ஆனால் இரண்டிலுமே பாண்டித்யமாக இருப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். ஆனால் அந்த வாழ்க்கைக்கு அந்த சக்சஸுக்கு என்ன காரணம் என்றால் என்னுடைய மனைவி அனுதான் காரணம் என்று கூறுகிறார். முதலில் அந்த தம்பதியை நாம் சந்திப்போம். வணக்கம்மா.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்க்கறது. முதல்ல அனு, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ்டாக ஒரு லைஃப்ல வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறவங்களோட கூடவே டிராவல் பண்றது, அவங்களோட வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காகலாம் நாம பல விஷயங்களை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்கிறது உங்க ரெண்டு பேரை பார்த்தாலே தெரியுது. ஏன்னா நான் அவரை அடிக்கடி சந்திக்கிறேன், ஆனால் நான் உங்களை ரொம்ப பார்த்தது கிடையாது. இருந்தாலுமே என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்றது அப்படின்னா, நீங்க பின்னாடி இருக்கிறதுனால தான் அவர் அவ்வளோ சிரிச்சுட்டே எல்லா இடத்துக்கும் வர முடியுதுன்னு சொல்றது. வெறும்னு வெளியில சிரிக்க முடியாது யாருமே, மனம் மகிழ்ச்சியா இருந்தாதான் வெளியில சிரிக்க முடியும். அவர் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அந்த மாதிரியான ஒரு மனிதரோடு உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுது தொடங்கியது?
1980 கல்யாணம். கல்யாணத்துக்கு 2 மாதங்கள் முன்பு பெண் பார்க்கும் படலம். அதுவே வந்து இப்போ ஒரு சினிமாவாகவே எடுத்துடுவாங்க அந்த மாதிரி ஒரு. ஆமாம், பெண் பார்க்கும் படலம். ஏன்னா இவருக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பின உடனே இவங்க வீட்டில் சரி சொல்லிட்டாங்க. நான் ஐ இன்சிஸ்டட் 1980, நான் பையனை பார்க்காம கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஓ, அது 1980ல 45 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இன்சிஸ்ட் பண்ணீங்க.
1980. இல்லை, இவர் வந்து லெட்டரில் எழுதிட்டார் இந்த மாதிரி. என்ன எழுதினேன்?
பெண் பெண்ணாய் பார்க்கின்ற பேதமையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள்.
வாவ், ரொம்ப நல்ல விஷயம்.
ஸோ அதனால இவங்க வீட்டில் வந்து உடனே ஜாதகம் பொருந்தியாச்சு, கல்யாணம் வீல் ப்ரொசீட்ன்ட்டு இவ அப்பா சொல்லியிருந்தார். பட் நான் இப்போ இருக்கிற டீனேஜர்ஸ் மாதிரி I was 18. So அதனால் இன்சிஸ்ட் பண்ணேன், நான் வந்து பையனை பார்த்து பேசணும் அப்படின்னு. ஸோ பாம்பேலேருந்து ஆல் the வே நான் எங்கள் அப்பா அம்மா 3 பேரும் we travel.
அப்பா வாஸ் not keen, ரொம்ப சின்ன வயசு அப்படின்னு. அம்மா வாஸ் வெரி இன்சிஸ்டன்ட், முதல் ஜாதகம் வந்துடுத்து விடக்கூடாது அப்படிங்கிற இதில். ஸோ வந்தோம். வந்து பார்த்துட்டு பார்க்கறதுக்கு எங்களோட இது பெண் பார்க்கறதுக்கு வந்து பத்மா சுப்ரமணியம் வந்திருந்தாங்க.
ஆ.
ஆமாம், she is a close friend.
oh
So அவள் வந்திருந்தா, மன்னி வந்திருந்தா, அண்ட் இன்னொன்று இவங்க குடும்பத்தில் எல்லாரும்.
மன்னியும் வந்து
ஸோ எல்லோரும் வந்து பார்த்து சந்தித்து பேசினதுக்கப்புறம் திரும்பி வந்து எங்கள் அப்பா கிட்ட நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டேன்.
ஆ.
என்னால் சொன்னேன்னு இன்னி வரைக்கும் எனக்கு தெரியாது.
அங்க மணி அடிச்சது உங்களுக்கு.
அவரோட பராசக்தி தான் என்ன சொல்ல வச்சாலும் என்னமோ அது he believe that. அப்போ எனக்கு பராசக்திலாம் தெரியாது.
ம்.
ஸோ this was fun.
பக்தி தெரியும் இல்லையா அப்போ?
அது கூட தெரியாது. புக்ஸு நிறைய படிப்பேன். ஆக்சுவலாக இவரை தெரியறதுக்கு முன்னாடி, இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இவரை தெரியறதுக்கு முன்னாடி இவரோட கவிதை எனக்கு வந்து சேர்ந்துடுது.
ஓ, ஓகே. ம்.
இவரோட கவிதை சர்க்கிளில் இருந்தவர் ஒருத்தர் வந்து வாஸ் அ ஃப்ரெண்டு. ஸோ இவர்கிட்ட அந்த ஒரு கவிதை, மீனவச்சியை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதியிருப்பார். ஸோ ரொம்ப அழகான கவிதை இது. ரெண்டே ரெண்டு லைன் சொல்லுங்கள்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
காத்தாட பிள்ளையோட காலு ரெண்டும் தள்ளாட பார்த்துக்கிட்டு நிற்கிறனே பாவி வரமாட்டாயோ, பேருக்கு ஒரு குங்குமண்டி பேச்சுக்கு ஒரு மாலையடி, ஊருக்கு இது வேடிக்கடி என் உசுருக்கு வாடிக்கடி அப்படி போவாங்க.
ஆ. அடடா. ஆ.
அதனால் அந்த கவிதை was card, calling card மாதிரி.
okay. ம் ம்.
ஸோ இது எழுதியிருக்காருன்னா சரி, நல்லவராக தான் இருப்பார். There was no thought basically. I was a typical teenager who had no thought up.
என்ன படிச்சுட்டு இருந்தீங்க அப்போ?
I was doing my BSc nursing.
Oh, very nice. Okay. அந்த ரெண்டு விஷயமே கொஞ்சம் புதுசாக இருக்குது.
So nursing,
ஒன்று வந்து அஃப்கோர்ஸ் 18 வயசில் கல்யாணம் அந்த காலத்தில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் பார்க்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணது ஒன்று புதுசு. ரெண்டாவது வந்து நீங்கள் நர்சிங் படிச்சீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல புதிய விஷயம்தான். அதுவுமே ரொம்ப ம் அதான் அதனால தான் சொல்கிறேன்.
ஸோ அப்போ தான் பிஎஸ்சி ஹெட் ஸ்டார்டட். பிஎஸ்சி நர்சிங்கிறது அப்போ தான் ஆரம்பிச்சது.
ம்.
ஸோ அது பண்ணிவிட்டு then of course பிடிச்சிருக்கு சொன்னதுக்கப்புறம் வித்தின் 2 months கல்யாணம். மார்ச் 18 முதல் முதலையாக சந்தித்தோம். மே 19 கல்யாணம்.
ஓ ஆ.
அந்த 60 நாளைக்குள்ளே இவர்கிட்டேருந்து எனக்கு 72 லெட்டர் வந்திருக்கு.
அடே அப்பா, என்ன ரொமான்ஸ் பாருங்க அப்போ.
அதை தான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சொன்ன அந்த for the us to get to know each அதரில் இந்த பழகி வெளியில் போகிறது, டீ குடிக்கிறது, இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட்றத விட that was a better method of knowing him.
ம். Very nice. Ah.
என்ன இவர் என்ன யோசிக்கிறார், இவருடைய உறவுகளை பற்றி இவர் என்ன யோசிக்கிறார், நண்பர்களை பற்றி என்ன யோசிக்கிறார். அண்ட் ஒவ்வொரு கடிதத்துலேயும் ஏதோ ஒரு கவிதை இருக்கும்.
Very nice.
அந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையும் இப்பவும் சேர்த்து வச்சுருக்கேன்.
அடடா.
I have a collection of all those letters.
அதுதான் காதல் அப்படிங்கிறது. ம்.
ஆனால் அதில் ஃப்ளிப் சைடும் இருக்குது.
ம்.
இவர் வந்து ஒவ்வொரு லெட்டரும் 15 பக்கம் எழுதிடுவார். எனக்கு மிஞ்சி போனால் அரை பக்கம் தாண்டறது கஷ்டம்.
தாண்டாது.
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கேன், இவ்வளோதான் என்னோடது. நீ எழுதவே மாட்டேங்கிற அப்படிங்கிற ஆல் that.
இருந்தா எழுத மாட்டோமா?
அதானே.
வச்சுட்டு ஏதாவது வஞ்சனை பண்ணுறோமா என்ன?
வச்சு நான் வஞ்சம் பண்ண போறோம்.
So you don't write properly அப்படின்னா.
ஸோ என்ன கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல இருக்குமா தமிழ்ல இருக்குமா?
தமிழ் தான், இவர் தமிழ் தான், நான் இங்கிலீஷும் தமிழுமா எழுதுவேன். லவ் ஃபார் வேர்ட்ஸ், அதனால் அப்போவே அஞ்சு அஞ்சு பாஷையில் நாவல்ஸ் படிப்பேன்.
வாவ். என்னெல்லாம்?
பாம்பேயில் வளர்ந்ததுனால மராட்டி, ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், குஜராத்தி ஓரளவுக்கு பேச தெரியும் அப்போல்லாம்.
தமிழ் அண்டு
இப்போ I lost touch.
விட்டு போயிடுச்சு.
அப்புறமா வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கழித்து Telugu I got in touch. Anyway, so அது தமிழில் டச் விடாமல் இருந்தது அப்போவே.
ஸோ அப்போ அந்த 2 மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய திருமணம் வந்து சென்னையில் நடந்ததா?
சென்னையில் நான் அது அந்த திருமணமும் அதே மாதிரி தான்.
சென்னையில் நடந்தது.
இப்போ இருக்கிற மாதிரி கான்ட்ராக்ட் இது இல்லாமல் it was taken care of by the relatives.
Very nice.
எங்கள் பெரியப்பா தான் full arrangement. So the whole everybody was involved. இப்போ நான் பார்க்கறதுல பெரிய இது அதுதான். You are only an invitee. Even the parents வந்து,
கரெக்ட். ரொம்ப well set.
even the parents, because they have their own prenup shoots, which even the parents feel this is very odd. ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியாது.
சொல்ல முடியாது.
ஸோ நாங்கள் சந்தித்தோம் கல்யாணத்துக்கும் இதுக்கும் நடுவில் ரெண்டு முறை சந்தித்தோம். ஆனால் ரெண்டு முறையும் இவருடைய சோஷியல் இன்ட்ராக்ஷனில் வந்து சந்தித்து பேச முடியல. முதல் தடவை போய் கடற்கரையில் போய் சந்தித்து, வீட்டுக்கு தெரியாமல் போய் நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து. அடுத்த நாள் போய் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். அது வந்து I was wearing a wrap round skirt. அது ஒரு
ஓ, அந்த காலத்திலேயே.
பெரிய இஷ்யூ ஆயிடுது. நீ எப்படி அவனை சந்திக்கும் போது wrap round skirt? No, nobody was supposed to know about it. போய் பார்த்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். பார்த்தா இவருக்கு தான் ஊரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே.
ஃப்ரெண்ட்ஸு.
கடற்கரையில் சுண்டல் வித்துன்னு இருக்கிறவர் வந்து இவருடைய மகா ஃபேன். வந்து பொட்டியை வச்சுட்டார். சார், அந்த கட்சி ஜெயிக்குமா இந்த கட்சி ஜெயிக்குமான்னு ஒரு அரை மணி நேரம் பேசினார். டைம் ஆயிடுத்து, நம்ம கிளம்பி போகலாம்.
நம்ம கட்சி ஜெயிக்கிறதுக்கு நம்ம கிளம்புவோம்னு.
And that was one meeting.
நல்ல விஷயம், வெரி Interesting இது.
இன்னொரு meeting, he took me to Woodlands.
Okay.
<laughs> I come from a very low middle class family.
இப்பயே அவருக்கு அந்த memory.
So we have அப்போல்லாம் ஆட்டோவில் கூட ஏறினது கிடையாது. ரொம்ப வெரி, அதாவது 1.5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு விஷயம் இருந்ததுன்னா பஸ்ஸில் போகலாம், மற்றபடிக்கு நட தான்.
மற்றபடி வாக் தான்.
அதையும் தாண்டி வெளியூர் போனோன்னா ட்ரெயின். ஸோ ஆட்டோங்கிறதெல்லாம் நான் பார்த்ததில்ல. So he took me by taxi, not even auto.
oh,
டாக்ஸியில் பெசன்ட் நகர்லேருந்து உட்லண்ட்ஸ் மீட்டர் ஓடுறது டக் டக் டக்.
உங்க மனசுல மீட்டர் ஓடிட்டு இருக்கு, ஐயோ இவன்.
மனசு அப்படியே அதே பாரு.
I couldn't speak a word. அப்புறம் உட்லண்ட்ஸ்லேயும் திரும்ப யாரோ ஒருத்தரை சந்திச்சு அவர் இவர் கூட பேசிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். வரும்போது ஆனால் he warned the auto fellow, இந்த மாதிரி தயவு செய்து மீட்டரை மட்டும் மூடிடுங்க அண்ணே, மற்றபடிக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்களோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. So that was all we met. The rest was all letters and how we got to know each other. Of course பாட்டு வந்து ரமணனுடைய பாட்டு ஆரம்பத்துலேருந்தே ஒரு பெரிய ஈர்ப்பு.
பொண்ணு பார்த்துட்டு ரெண்டு பேரும் தனியாக சந்திக்க his parents allowed, my parents requested. ரெண்டு பேரும் சந்திச்சப்போவே பாட்டில் தான் ஆரம்பிச்சது.
எங்க சந்திச்சோம்?
பதுக்காவோட
வீட்டில்
எங்கெங்க?
பத்மா சுப்பிரமணியன் வீட்டு மாடியில் அந்த டான்ஸ் ஃப்ளோர் இருக்கே, அங்கே தான் we met each other.
பத்மா சுப்பிரமணியம். கவித்துவமான சந்திப்பு அப்போ.
ரொம்ப அழகான கவிதை.
என்ன பாட்டு பாடினார் அன்னைக்கு அவர்?
பாட்டு இல்லை அன்னைக்கு கவிதை.
கவிதை. என்ன கவிதை?
கவிதை.
பாதையிலே தொலைவில் கிடந்தேன் நான் பார்வைப்படாதபடி, ஒரு போதையிலே உடல் நெய்து வந்தாள் அவள் புன்னகை செய்தபடி,
உடல் நெய்து வந்தாள் அவள் புன்னகை செய்தபடி,
ஓ,
இன்ப வேதனையில் மனம் விம்மி நின்றேன் நான் வீணை தொடாதபடி, ஒரு சாதனை செய்தது போல் பறந்தாள் அவள் காற்றில் சிலிர்த்தபடி,
ஆஹா,
அவள் இவள் தானா மனமே மனமே அவள் இவள் தானா,
அவள் இவள்தானா மனமே மனமே அவள் இவள்தானா,
அடடா அடடா அடடா.
மல்லிகை பந்தல் சிலிர்த்தது போல் என் மனத்தில் பனித்துளிகள், நான் சொல்லெடுக்க அவள் ஸ்ருதியெடுக்க அங்கு சொர்க்கங்கள் தவம் இருக்க,
சிலிர்த்தது போல் என் மனத்தில் பனித்துளிகள் லெடுக்க அவள் ஸ்ருதியெடுக்க சொர்க்கங்கள் தவம் இருக்க,
ஓ,
தெள்ளிய நீர்மடுவே ஒரு தேமலர் வீழ்ந்து தெழும்புதல் போல் என் உள்ளுணர் ஊறிய கல்லுரை கனவினில் உண்மையெனத் தெரிந்தாள், அவள் இவள்தானா மனமே மனமே அவள் இவள்தானா.
நீர்மடுவே ஒரு தேமலர் வீழ்ந்து தழும்புதல் அவள் இவள்தானா மனமே மனமே
அடடா அடடா. உங்களுக்கே உங்களுக்கான ஒரு காதல் கவிதை வந்து இன்னைக்கு எங்க எல்லாரோடையும் ஷேர் பண்ணிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி.
காது very true.
மகிழ்ச்சி.
நீங்க ரெண்டு பேரும் சொல்லெடுத்தேங்கிறத சேர்ந்து சொன்ன பொழுது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
Most of the poems ஞாபகம் இருக்கும்.
அதுதான்
ரொம்ப ரேர் இதுதான்.
எடுத்து கொடுப்பாங்க
ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, உங்க பேரே அனுதானா? என்ன பேர் உங்களுக்கு?
அனுராதா,
அனுராதா. ஓகே, வீட்டில் உங்களை எப்படி கூப்பிடுவாங்க?
அனு ராதா.
Anu.
Anu. O
So he use to ஆரம்பத்துலலாம் என்ன ராதான்னு லெட்டரில் அட்ரஸ் பண்ணும்போது, அப்புறம் முள்ள அப்படி கன்வெர்ட் ஆகி அனு, ஆமாம் ராதா ஆல் that.
ஓ, கண்ணனை வந்து ராதாவா நினைச்சிட்டு அப்படிலாம்.
அப்புறம் அனு செட்டில் ஆகிடுது.
ஓகே ஓகே ஓகே. ஓ, இல்லை பொதுவாக செல்லமாக கூப்பிட்டா அனுன்னு கூப்பிடுவாங்க.
குசையில ஒரு கோடி
ஆமாம்,
இப்போ இதுவாக கூப்பிட்டா அனுராதான்னு கூப்பிடுவாங்களா? இல்லை?
இல்லை I think ரொம்ப ரேராக கோவம் வந்த நேரத்தில் அனுராதா வந்திருக்கு. அந்த கோவங்கிறது இந்த 45 வருஷத்தில் மேபி ஒரு 4 or 5 times அந்த மாதிரி கோவம்.
ஓ, ஆ, ம், அனுராதா கோவம் வந்து
அனுராதா கோவம் வந்து that is really
எதுக்காக வரும் மேக்சிமம்? அது எதுக்காக வந்திருக்கும்? ஏதாவது ஒண்ணே ஒண்ணு நினைவுல இல்லை.
எனக்கு நினைவு கூட இல்லை. Most of the times the discussion would be more about குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து இவர் தான் குட் காப், நான் வந்து பேட் காப்.
குழந்தைகள் தான். ம் ம் ஓகே.
ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கறதுல நான் கொஞ்சம் இம்பேஷண்ட்டாக இருந்தான்னா உடனே வெளியில் போயிடுவா, சத்தம் கூட போயிடு, ஹீல் ஜஸ்ட் வாக் அவுட், அவ்வளோதான்.
ஆ, சத்தம் வரும். ம் ம்,
லைக் I said, argument அப்படின்னு வந்ததே ரொம்ப குறைச்சல் தான் ரெண்டு பேருக்கும்.
வெரி நைஸ். ம்,
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்னா, நான் இப்போ இருக்கிற நிறைய டாக் ஷோஸ் பார்க்குறேன் இப்போ, ஏன்னா என்னால் படிக்க முடியல. பார்த்தானா மோஸ்ட் ஆஃப் the கப்புள்ஸோட நீடே எங்கே ஆரம்பித்து எங்கே முடியறதுன்னா மணி.
The truth is, when we got married, neither my parents nor I thought of asking him his salary.
Oh,
இவர் என்ன ஏர்ன் பண்ணுறாருங்கிறது கூட தெரியாது. அஃப்கோர்ஸ் த கல்யாணம்னு ஆன உடனே முதல் சம்பளத்துலேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் whatever he earns comes to my hand. என் கையில் தான் கொடுக்குறாரு. ஆனால் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாருங்கிறது அவளும் கேட்கல, நானும் கேட்கல. ஏன்னா it was assumed that whatever he earns will be ours and we walk together with that.
will be ours. Very nice.
So அந்த பாயிண்ட் ஆஃப் இதில் வந்து டிஸ்கஷன் இது வந்ததே கிடையாது.
ரொம்ப நல்ல விஷயமா அது. இது வந்து ஒரு பெரிய
இன்றைக்கும் we don't even own a single cycle. But I have neither thought about it nor thought that it is a very necessary prop for our living. அப்படி கிடையாது. Both of us believe that we are well taken care of by divinity. கடவுள் நமக்கு ஏதோ என்ன எழுதியிருக்காரோ அது நடக்கும் அப்படிங்கிறதுல.
அந்த பராசக்தியை தெரியாத அந்த பெண் 45 வருஷத்துல இந்த வார்த்தை சொல்ற அளவு பெரிய ஆளா இருக்கீங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்னா என்னை சந்திச்சு பேசின முதல் வார்த்தை அதுதான். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். I am 18, I am from Mumbai. It may sound cliche, but என்னை பொறுத்த வரைக்கும் my life was book reading, அப்புறம் கிளம்புற டியூட்டிக்கு போகிறது வர்றது, அப்பா அம்மா, அவ்வளோதான். ஸோ என்னை முதல்ல சந்திக்கும் போது he tells me, எனக்கு பராசக்தியை சந்திக்கிறது தான் என்னோட ஒரே கோல்.
பராசக்தி.
சரி, okay. That is how far apart we were. அதுக்காக சொல்கிறேன். Apparently there was no meeting point. He was this intense poet who was also into bhakti.
Correct.
அப்படியே பராசக்தியை இன்னைக்கு பராசக்தியை பாடலைன்னா ஒரு நாள் வேஸ்ட் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி அந்த தகிப்பு, literally he was on fire.
Ramakrishna பரமஹம்சரை சொல்ற மாதிரி.
அந்த மாதிரி literally he was on fire and I was like okay, do whatever அப்படின்ற மாதிரி இருந்தேன்.
அதனால என்ன?
லிட்ரலி பட்டிக்காடா பட்டணமா காம்பினேஷன்ல இருந்தது.
ரொம்ப நல்ல விஷயமா இது. ரொம்ப ரொம்ப அஸ்டானிஷிங்கா இருக்கு கேட்கறதுக்கே, ரொம்ப நல்லா இருக்கு.
ஹோட்டல் போனால் கூட அப்படி தான் இருக்கும். சொல்லு, ஹோட்டல் ஒரு ஹோட்டல் போனால் என்னப்பா இருக்கு கேட்டால் எல்லா லிஸ்ட்டு சொன்னால் 2 இட்லி ஒரு வடை அப்படின்னு நான்
நீ சொல்லு.
அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
கேட்பேன். இவங்க வந்து ஃபாஸ்ட் சாஸ் போட் அப்படின்னு ஆரம்பிப்போம்.
ஓ, பக்கா பட்டிக்காடா பட்டணமா அந்த கமல் அண்ட் அந்த அம்பிகா மாதிரி தான் நீங்க ரெண்டு பேரும்.
இருப்போம்.
என்ன படிச்சீங்க? என்ன?
நான் வந்து ஐயோ என்ன படிச்சேன்னு வேறு கேட்குறீங்களே, இவ்வளோ பக்கத்தில் வச்சு.
Is he a perfect man? No. Am I a perfect woman? No. Are we good for each other? I don't know.
S.
ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை நோக்கி போயின்னு இருக்கோங்கிறதுல there is.
ஆஹா.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.